நமஸ்காரம். நம்ம இந்த தடவை நாச்சியார் திருமொழியில் 12வது பதிகத்தை பார்க்க போகிறோம். போன 11வது பதிகத்தில் தாம் உகக்கும் என்று ஆரம்பிக்கிறதுல அவ ஸ்ரீரங்க அரங்கநாத பெருமாள் மேலே கொண்ட காதலை பற்றி நம்ம இந்த 10 பாசுரங்கள் மூலமாக பார்த்தோம். இப்போ இந்த 12வது பதிகத்தில் திருப்பியே என்னை கண்ணங்கிட்டே கொண்டு விட்டுடுங்க அப்படின்னுட்டு அங்கே இருக்கிற பெண்களிடம் ஆண்டாள் நாச்சியார் இறையரா. இதை தான் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போ அந்த முன்னுரை உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்குன்னு பார்க்குறேன். அந்த இது வரைக்கும் நம்ம 11 பதிகங்களை பார்த்தோம். அதை நம்ம ஒவ்வொன்றா ரீகால் பண்ணும் பொழுது முதல் பதிகத்தில் என்ன எதை பற்றி அவ சொன்னா அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது காமதேவனை வேண்டா, கண்ணனை அடையறதுக்காக காமதேவனை வழிபடுறா. ரெண்டாவதுல வந்து நாமமாயிரம் என்ற பதிகத்தில் எங்களுடைய சிறு வீடுகளை சிதைக்க வேணாம் என்று கண்ணன்கிட்டயே கேட்கிறா. அப்புறம் மூன்றாவது பாசுரத்தில் கோழி அழைப்பதன் அப்படின்ற இந்த ஆரம்பிக்கிற பாசுரத்தில் எங்களுடைய ஆடைகளை திருப்பி கொடுத்துருப்பா அப்படின்னு கண்ணன் கிட்ட கேட்கிறா. நாலாவது பதிகத்தில் தெல்லியார் பலர், இதில் கூடல் இழைக்கிறா. அந்த கூடல் குடித்துனா நம்ம சீக்கிரமாக பெருமாள் கூட ஐக்கியமாயிடுவோம், கைங்கரியம் பண்ண ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அந்த கூடல் இழைக்கிறா. அதுக்கப்புறம் அந்த கூடல் இழைக்கிறதுலேயே அவளுக்கு வெற்றி கிடைக்கல. அதனால குயிலை தூது விடுறா. குயிலே போ எனக்கு அப்படின்னு மண்ணு பெரும் புகழ் அப்படின்ற பதிகத்தில் இவ இதை ஆரம்பிச்சிருக்கா. அதுக்கப்புறமா வந்து வாரணம் ஆயிரம், இதுதான் ரொம்ப ஹைலைட்டு நாச்சியார் திருமொழிக்கு. இதில் மாயவனை என்னை மணந்து கொண்டான் அப்படின்ற தன்னுடைய கனவை, தான் கண்ட கனவை எல்லாருக்கும் சொல்கிறா. இப்படிலாம் தான் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்றத அனுபவித்து பாடியிருக்கா அதில். அதுக்கப்புறம் கற்பூரம் நாருமோ அப்படின்ற இந்த பதிகத்தில் திருச்சங்கிடி அடைந்த பேரு நாற்றமும் தித்திக்குமோ, அவருடைய வாய்ச்சுவை எப்படி இருக்குமோ அப்படின்னு சங்க பார்த்து கேட்கிறா. அதுக்கப்புறம் விண்ணீல மேலாப்பு அப்படின்ற ஆரம்பிக்கிற பதிகத்தில் மேகத்தை தூது விடுறா. அப்புறம் சிந்தூர செம்பொடி அப்படின்ற ஆரம்பிக்கிற பதிகத்தில் திருமாலிருஞ்சோலையை பெருமாளை வழிபடுறா. அதுக்கப்புறமா இந்த 10வது பதிகமான கார்கோடல் பூக்கால் அப்படின்ற பதிகத்தில் பெருமாளுடைய கலருக்கு ஒத்து இருக்கிற அந்த பூக்கள், அந்த செடிகள், கொடிகள் எல்லாம் அவளை எவ்வளவு கஷ்டப்படுத்துறது, அவர் கூட ஒத்திருக்கிற அந்த மழை, கடல் எல்லாமே அவளை எவ்வளோ கஷ்டப்படுத்துறதுன்னுட்டு அதில் ரொம்ப ஃபீல் பண்ணி இதில் பாடியிருக்கான். அதுக்கப்புறமா 11வது தான் போன தடவை பார்த்தது நம்ம, தாம் உகக்கும் அப்படின்ற அந்த பதிகத்தில் திருவரங்கன் மேல் கொண்ட காதலை பற்றி இந்த பதிகத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. இப்போ நம்ம 12வது பதிகத்தை பார்க்கலாம். இந்த 12வது பதிகத்தில் மற்ற இருந்தீர் கட்கு அப்படின்ற ஆரம்பிக்கிற பதிகம். இதில் வந்து என்ன சொல்கிறா, அங்கே இருக்கிற தாய்மார்கள் தோழிகள் கிட்ட என்ன கண்ணன் கிட்டேயே கொண்டு விட்டுடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்தில் ஒவ்வொரு பாசுரத்துலையும் சொல்கிறான். இப்போ நம்மளாம் கூட ஒரு கடைக்கு போகிறோம். கடைக்கு போய் அவ்வளோ துணிமணிகள் இருக்கும். திருப்பியும் எங்கே ஆரம்பித்தோமோ அந்த துணி தான் முதல்ல எடுப்போம். எங்கே நமக்கு முதல்ல நம்ம மனசை பிடிச்சதோ, ஏன்னா எல்லாத்தையும் பார்ப்போம், ஆனால் பிடிச்சதை எடுப்போம். இப்போ ஆற்றுல ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு ஒரு பேர், ஒரு கேசவன் ஒரு பேர். ஒருத்தர் கண்ணான்னு கூப்பிட்றா, ஒருத்தர் செல்லன்னு கூப்பிட்றா, ஒருத்தர் அம்முக்குட்டி கூப்பிட்றா. ஆனால் நமக்கு குழந்தை என்னமோ ஒன்று தான், பட் நமக்கு பிடிச்ச பேரில் கூப்பிட்றோம்ல. இவ என்ன பண்ணா, முதல்ல சின்ன வயசுலேருந்தே அவ அப்பா கண்ணனை சொல்லி சொல்லி கண்ணனுடைய கதைகள், கண்ணனுடைய குறும்புகள், கண்ணனுடைய அழகு சொல்லி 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 இவளை வளர்த்துருக்கா. அதனால இவளோட மனசு கண்ணன் கிட்ட தான் லயிச்சிட்டே இருக்குது. அப்படி ஆனால் அவளுக்கு தெரியுறது, அவளுடைய மனசுக்கு தெரியுறது, அந்த கண்ணன் தான் இந்த மாதவன், அந்த கண்ணன் தான் இந்த கேசவன், அந்த கண்ணன் தான் இந்த பத்மநாபன், எல்லாம் தெரியுறது. ஆனாலும் திருப்பியும் அந்த கண்ணன் வாழ்ந்த அந்த ஆயர்பாடி, அந்த விருந்தாவன், அந்த வடமதுரா திருப்பி அவ கண்ணு முன்னாடியே வருது. திருப்பி என்னை அங்கேயே கொண்டு விட்டுடுங்களே, இந்த கள்ளழகரை கூப்பிட்ட வரமாட்டேங்கிற, இந்த திருவரங்கத்தை கூப்பிட்டா வரமாட்டேன்றார், என்னை திருப்பி அங்கேயே கொண்டு விட்டுடுங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவ இப்போ எப்படி இருக்கா, பினாத்தல் லெவல்ல இருக்கா, அதாவது பிரம்ம பிடிச்ச லெவல்ல இருக்கா. பெருமாளே நீ தான் எனக்கு எல்லாம், என்னையே நீ எப்படி மறந்துட்ட அப்படின்ற அந்த ஃபீலிங்ல அவ இருக்கா. அதனால பெருமாள் கிட்டேவே அங்க இருக்கிற தோழிகள் அவ கிட்டெல்லாம் கேட்கிறா, என்னை திருப்பி கண்ணன் கிட்டேயே கொண்டு விட்டுடுங்களே அப்படின்னு கேட்கிறா. அதுக்கு அவ இதுல இந்த பாசுரங்களுடைய அர்த்தத்தை ஒவ்வொன்றத்தையும் நம்ம கவனிக்க கவனிக்க ஆண்டாள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா பாரு. அதாவது அவளுடைய பக்தியை மெச்சறதா இவளுடைய பாசுரத்தை மெச்சறதா நமக்கு தெரியல. பக்தியும் ரொம்ப சிறந்திருக்கு, பாசுரங்கள் அதை விட சிறந்திருக்குது. பக்தியோட பாசுரங்கள் வருது, அதுவும் மனசுல இருந்து வருது. எவ்வளோ பெரிய விஷயம். நம்மாழ்வார் பராங்குச நாயகியா பாடியிருக்கார் பெண் பாவத்துல, திருமங்கையாழ்வார் பரகால நாயகியா பெண் பாவத்துல பாடியிருக்கிறார். அவளை பெண் பாவத்துல தான் பாடியிருக்கா, ஆனா இவ பெண்ணாவே பாடியிருக்கா. அப்ப அதுக்கு எவ்வளவு ஏத்தம் அதிகம் பாருங்க. அதாவது ஒவ்வொரு இன்னைக்கும் நம்ம எல்லாருக்குமே நம்ம கிட்ட இருக்கிறவா கிட்ட ஒரு அன்பு இருக்கும், ஒரு ரொம்ப ஒன்றின தன்மை இருக்கும். பட் நமக்கெல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது.
எப்படின்னுட்டு. இப்போ அம்மா கூட ஒரு ஊருக்கு போயிட்டா, ஒரு வீட்டுக்காரர் கூட எதனா ஊருக்கு போயிட்டா, நம்ம குழந்தை கூட பையன் கூட எங்கேயாவது ஊருக்கு போயிட்டானும் பொழுது அவளை நம்ம எப்போ பார்ப்போம், நம்ம தள்ளி இருக்கோமே. இப்போவாது ஃபோன் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, வீடியோ கால் இருக்குது. பட் அந்த காலகட்டத்தில் அவள் நம்மளாம் என்ன பண்ணியிருப்பா சொல்லுங்கள்? அந்த குழந்தை வருதோ, அந்த ஆத்துக்கார் வராரோ, இல்லைன்னா அம்மா வராளோ, இல்லை அப்பா வராளோ, ஏங்கி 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 மனசுக்குள்ளே நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். பட் அதுக்கும் முன்னாடியான காலம் இந்த ஆண்டாளுடைய காலம், எவ்வளவு பழமையான காலம். அந்த காலகட்டத்தில் தன்னுடைய ஏக்கத்தை எவ்வளவு அழகான பாசுரங்கள், அழகான தமிழ் நடை, எந்த இடத்துலையாவது ஏதான லாங்குவேஜ் கலந்துருக்கா? ஒன்றும் கிடைக்கல. நல்ல தமிழ் நடை, சந்தமிகு தமிழ். என்ன இன்னைக்கு வந்தவாலாம் நான் தான் தமிழுக்கு ஆதாரம், செந்தமிழ் எம்மொழி, இப்படியெல்லாம் சொல்கிறா. இவெல்லாம் அப்படிலாம் சொல்லவே இல்லை, அதை ப்ரூவே பண்ணிட்டா. எவ்வளவு அழகான தமிழ் நடை, எவ்வளவு ஏத்த இறக்கம், அதில் எவ்வளோ ஃபீலிங்ஸு, எந்த வார்த்தைகளையும் திரும்ப திரும்ப போட்டு போட்டு குழப்பாம கஷ்டப்படுத்தாம அழகாக இந்த வார்த்தைக்கு இந்த பதம் அப்படின்னு எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கா. இதை நம்ம ஒவ்வொரு பாசுரங்களாக இனிமேல் நம்ம அனுபவிக்கலாம். இப்போ மற்று இருந்தீர்கட்கு அறியலாகா மாதவன் என்பது ஓர் அன்பு தன்னை உற்று இருந்தேனுக்கு உரைப்பது எல்லாம் ஊமையரோடு செவிடர் வார்த்தை பெற்று இருந்தாலை ஒழியவே போய் பேர்த்து ஒரு தாயில் வளர்ந்த நம்பி மற்பொருந்தாமற் களமடைந்த மதுரை புறத்து என்னை உய்த்திடுமின். அதாவது இன்னைக்கு இவ இது மாதிரிலாம் பண்ணுறதை பார்த்து நிறைய பேர் சாதாரண காலத்திலேயே கிண்டல் பண்ணுவா. இப்போ இவ இந்த பொண்ணு கலியுகத்தில் இருக்கா, எனக்கு கண்ணன் தான் வேணும் அப்படின்னு சொன்னால் கிண்டல் பண்ண வருவாளா? எத்தனை பேர் காத்துன்னு இருக்கா பாருங்கோ. மற்ற இருந்தீர்க்கு அறியலாகா, என்னுடைய கருத்துக்கு மாற்று கருத்து கொண்டிருக்கீங்க நிறைய பேர் இங்க. எப்படி இவளால் பெருமாளை தான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்? எவனையோ ஒரு ராமசாமியோ ஒரு குப்புசாமியோ கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. இவ என்ன கண்ணன் வேணும், பெருமாள் வேணும், நாராயணன் வேணும்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கா. மாம் அவங்களுக்கெல்லாம் அறியலாக, அவளுக்கெல்லாம் தெரிய போறதில்லை. மாதவன் என்பது ஓர் அன்பு தன்னை, நான் அந்த மாதவன், அந்த லக்ஷ்மி தேவியை கணவனாக அந்த மாதவன் மேலே நான் எவ்வளவு அன்பு வச்சிருக்கேன் தெரியுமா? கொஞ்சமா நஞ்சமா போ 2 நாள் பட்டினி போட்டு 3 நாள் ரூமில் அடைச்சா என்னுடைய காதல் போயிடுமா? போகாதே. உற்று இருந்தேனுக்கு உரைப்பது எல்லாம், அதாவது என்கிட்ட என் மேலே அவனும் அன்பு வச்சிருக்கான், அவனுக்கு நான் ஒன்னே ஒன்று தான் சொல்கிறேன். எப்படி சொல்கிறேன்? அவனுக்கு மட்டுமில்லை, உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒரு ஊமையும் ஒரு செவிடும் பேசினா எப்படி இருக்கும்? ஒரு ஊமை சைகளை பேசுகிறான், ஒரு செவிடு அதை கேட்கிறான். அவளுடைய வார்த்தை எப்படி இருக்கும்? இவன் ஒன்று சொல்லுவான், அவன் ஒன்று புரிஞ்சுப்பான். அப்படிப்பட்டு பெற்று இருந்தாலே ஒழியவே போய், பெற்ற அன்னை தேவகி பாவம், அவ அங்கே பெற்று போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கா.
ஆனால் அவளை பேர்த்து ஒரு தாய், ஆனால் அவளை வளர்த்தாலே ஒரு தாய் யசோதை, அவர்கிட்ட வளர்ந்த நம்பி, நம்பினாலே குறையொன்றும் இல்லாதவன் அர்த்தம், அவதான் நம்பின்னு அர்த்தம். குறையொன்றும் இல்லாத அந்த இளைஞன் மற்பொருந்தாமல் களம் அடைந்த இந்த மல்லர்களோடு போர் புரிய போனான். சாதாரணமாக ஒரு குட்டி பையன், ஒரு 20 வயசு 18 வயசு பையனை பயப்படுவான் மல்லர்களை பார்த்து. ஆனால் இவன் தான் போய் அந்த இடத்துல நின்றுட்டு மல்லர்கள்லாம் இன்னும் வரலையே, நான் ரெடியாக சண்டைக்கு வந்துட்டேனே அப்படின்னு முன்னாடி போய் நான் பொருந்தாமற் மற்களம் அடைந்த மதுரை புறத்து என்னை உத்தி முழுமே. அப்படிப்பட்ட அந்த மல்லர்களுடைய களம் அடைந்தானே கண்ணன், அவன் இருக்கிற அந்த வட மதுரை, அங்கே என்னை கொண்டு போய் விட்டுடுங்களே, நீங்கள் உங்களுக்கும் கஷ்டம் இல்லை எனக்கும் கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த முதல் பாசுரத்தில் எவ்வளோ அழகாக விளக்கியிருக்கா பாருங்க. மற்ற இருந்தீர்கட்கு அரியலாகா மாதவன் என்பது ஓர் அன்பு தன்னை உற்று இருந்தேனுக்கு உரைப்பது எல்லாம் ஊமையரோடு செவிடர் வார்த்தை பெற்று இருந்தாலை ஒழியவே போய் பேர்த்து ஒரு தாய் இல் வளர்ந்த நம்பி மற்பொருந்தாமற் களமடைந்த மதுரை புறத்து என்னை உய்த்துமிடின். எவ்வளவு அழகான வரிகள். இதை சொல்ல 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 நிச்சயமாவே நம்ம வாயே தேன் போல சுவைக்குது. நம்மளால சொல்ல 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 ஒவ்வொரு வார்த்தைகளும் எவ்வளவு அழகான ரீங்காரமாக இருக்குது. அதனால் நம்ம நித்தம் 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 இதை நம்மளால சொல்லி பழகுவோம். அதுவும் அர்த்தத்தோடு சொல்லும் பொழுது ரொம்ப அனுபவியாக இருக்கும். அனுபவித்து படிக்கலாம் நம்ம. மிக்க வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டன் படுங்க, உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.